கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ சோதரம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாட்டு பாடிட்டு இருக்கும்போது
ஆ
ஒரு கயரை அந்த கய அந்த கயரை ஒரு முள்ளு கம்பி வந்து குத்திட்டு இருந்ததை பார்த்தேன்.
ஆ
அந்த கயறில் அழகான ஒரு செடி வந்து சுற்றிட்டு இருந்ததை பார்த்தேன்.
ம் கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆமென். சபையார் யாவரும் ஆமென் ஆமென் ஆமென். கயிற்றிலால கயிற்றுல அவன் தேவனுடைய ஒரு செடி வளருது சொன்னா இது தேவனுடைய இணைந்திருக்கிற காரியத்தை குறிக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளை, அருமையான பிள்ளைக்கு காண்பித்துக் கொடுக்கிறது போல இதோ சபை தேவனுக்குள்ள இணைந்திருக்கிறது. யுத்த பரிகாரியா இருக்கிற ஆண்டவருக்குள்ள யுத்தத்தை செய்ய விரும்புகிற தேவ பிள்ளை இணைந்திருக்கிறீங்க. இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் கரங்களை தட்டி கரங்களை தட்டி தேவநாமம் புறம்படுக்கிறேன். ஆமென் ஆமென் ஆமென். தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே, அவரை போற்றி துதித்து பாடி அல்லே. ஆ சொல்லுங்க
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோதரம்.
நான் வந்து நீங்கள் ஊற்று தண்ணீர் பாடிட்டு இருக்கும்போது ஒரு குளம், அதில் குளத்துல வந்து நிறைய பூக்கள் நிறைய எல்லாம் இருந்துச்சு.
ம் ம்
அதில் வந்து அப்போ ஒரு பையன் வந்து குளிக்கக்குன்னு அதில் சாடுனான்.
ம்
சாடும்போது அடுத்தது அவன் குளிச்சிட்டு இருக்கும்போது அடுத்து அவன் வெளியே வரும்போது அவனை காணல.
ம்
பலிபீடத்தில் வந்து ஒரு ஆள், ஆனால் அது யாருன்னு தெரியல.
ம்
அவங்க வந்து என் கிட்ட வந்து நீ கண்ணை தொற கண்ணை தொறன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
கண்ணை திறந்து பாருன்னு சொன்னாங்களா? நீ கண்ணை திறந்து பார்த்தியா? பார்க்கலையா? திறந்துடக்கூடாது. கரங்களை தட்டி ஆண்ட நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அவன் கர்த்தர் சோதித்து பார்க்கிற ஆண்டவர். தந்திருக்கிற வேத வாக்கியத்தை மணி அவர் பரீட்சை தருகிற ஆண்டவர், பரீட்சை தருகிற ஆண்டவர். கரங்களை தட்டி கரங்களை தட்டி அவர் இவண்ணமாய் பிள்ளையை நடத்துவது போல கர்த்தர் சபையும் ஆராய்ந்து பார்க்கிற போகிறார். அவர் ஆராய்ந்து பார்க்க போற நல்ல கரங்களை தட்டி நல்ல கரங்களை தட்டி. ஆமென் ஆமென். ஊற்று தண்ணீரே என்ன தேவாவியே, ஜீவநதியே என்ன. ஆ சொல்லுப்பா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய குளத்துல ஒரு சின்ன ஆமையை பார்த்தேன்.
ஆ ஆ
அதில் நிறைய பூக்கள் இருந்ததை பார்த்தேன்.
நிறைய போக கரங்களை தட்டி ஆண்டு நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அவன் கர்த்தர் பெரிய காரியங்களை அவன் மலர செய்திருக்கிறார். அவன் சபைக்கு ஆண்டவர் புதிய காரியங்களை அவன் மலர செய்ய மரம் திறந்து வருகிறது போல கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை காண்பித்திருக்கிறது போல அவன் சபையில பெரிய காரியங்கள் கரங்களை தட்டி கரங்களை தட்டி. ஆமென் ஆமென். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர் எப்படி.
ஆமென். நான் எப்படி நன்றி சொல்வேன், எத்தனை நன்மைகள் எனக்கு செய்து, எப்படி வேன், எப்படி நன்றி சொல்வேன். ஆ சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நான் ஒரு ஒளியை பார்த்தேன்.
ம்
அடுத்து ஒரு நீரூற்று.
ஆ
அந்த அந்த நீரூற்றுக்கு சைடில் வந்து நிறைய ஆடு வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்க மாதிரி பார்த்தேன்.
ம் ம் ஆ
அடுத்து ஒரு பூத்தோட்டம், அதில் நிறைய பூக்கள் நின்றுச்சு.
ம்
அது எல்லாமே முட்டா நின்றுச்சு.
ம் ம்
நான் அந்த பூத்தோட்டத்தில் நின்று ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது அதெல்லாம் அந்த பூ எல்லாம் விரிஞ்சது மாதிரி பார்த்தேன்.
ம் ம் ஆமாம். சபையார் அவர் கரங்களை தட்டி ஆண்டவர் சொல்லப்பட்டது போல பெரிய காரியம் இந்த தோட்டமாயிருக்கிற சபைக்கு, அந்த தோட்டமாயிருக்கிற சபைக்கு தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். முட்டாய் இருக்கிறதல்ல, முட்டாய் இருக்கிறதல்ல, ஆயத்தம் பட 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 அந்த முட்டு விரியக்கூடிய நன்மையான ஈவு, நன்மையான ஈவு உண்டாயிருக்கிறது. துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தா திரும்பி வருவான். துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தா திரும்பி வருவான்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோதரம்.
ஃபர்ஸ்ட் எனக்கு இப்படி அஹ், ஏசப்பாவுடைய அந்த ஒளி என்னுடைய மேலே அடிச்சுட்டே இருந்து, அப்போ வந்து இந்த இடம் வந்து அப்படியே சூடாயிட்டு இருந்து, அதுக்கப்புறம் அஹ், அஹ், ஸ்- அஹ், புலியுடைய முகம் அப்படி வந்துட்டே இருந்து, அதுக்கப்புறம் ஒரு பெரிய யானை நடந்து வர்றது மாதிரி இருந்துச்சு.
ஆ சரி. ஆ சோதரம். ம் ம் ம்
அப்புறம் அப்படியே நான் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கும்போது அடுத்தது ஒரு இந்த சைட்ல இருந்து ஒரு சப்தம் என்னுடைய வலது காதில் கேட்டு, அஹ், நான் இன்றைக்கு உன்னை வல்லமையினாலும் வரங்களினாலும் உன்னை நான் இன்னைக்கு நிரப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொ- ஒரு சப்தம் கேட்டு, நான் போய் இப்படி திரும்பி பார்க்கலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடியே ஏசப்பாவோட வல்லமையினால் அப்படி என்னை நிறைச்சிட்டே இருந்தாங்க.
ம் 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 ம்
அது என்னால் அப்படி ஏசப்பா.
ம் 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 கரங்களை தட்டி ஆன நாம ம் ம்
அதுக்கப்புறம் அஹ், ஒரு மேகம் இ- நிறைய இப்படி நல்ல மேகம் ஒரு பிரகாசமான இடத்துல ஒரு வானவில் இருந்து, அந்த வானவில் எனக்கு ஏசப்பா காட்டி தந்துட்டு இருந்து சொன்னாங்க, இதே மாதிரி உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றுவேன் அப்படின்னு.
ம் ம் ஆமென். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரைய கரங்களை தட்டி ஒரு பெரிய கடந்து போன காரியத்தை ஆமென் இந்த கண்கள் கண்டது, இந்த கண்கள் கண்டது. அவன் பெரிய ஒரு காரியம், பெரிய ஒரு காரியம் கடந்து போனது. இயேசுவின் வல்லமையினால் கடந்து போன கரங்களை தட்டி சபையார் யாவரும் கர்த்தர் பெரிய காரியங்கள் அவன் நின்று கண்டு செய்கிறபடியால் துதி எடுத்தா சாத்தான் ஓடுவா, முறுமுறுத்தா திரும்பி வருவா. துதி எடுத்தா சாத்தான் ஓடுவா, முறுமுறுத்தா. சொல்லுங்க.
ஏசப்பா சோத்திரம்.
ஆ சோதரம்.
அந்த ஒரு கம்பு போல இருக்கு, கம்புன்னு தெரியல, இப்போ ஒரு பட்டை கம்பு போல இருக்கு.
ம் ம்
அதில் வந்து வெள்ளை கயிறு கட்டி வச்சிருந்தாட்டு கண்டேன் ரெண்டு மூணு நிலத்தில்.
ம் ம் ம்
அப்புறம் அதுலன்ட்டு அந்த நல்ல அந்த காற்று அடித்த போல இருந்து, நல்ல சூறாவளி காற்று போல நல்ல இதாக பயங்கரமாக இருந்து, கண்டேன்.
ம் ம் ம்
அடுத்து அந்த இருள் வந்து வந்து நல்ல இதாச்சு.
ம் ம்
நல்ல மாறி அண்டர் மகிமை அந்த நல்ல ஊ ஊற்று தண்ணி போல பாஞ்சிட்டு வந்த கண்டேன்.
ம் ம் கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவன் தாம் வெளிப்படுத்தி காட்டி கொடுக்கிறது போல இருக்கிற சஞ்சலப்புகள், இருக்கிற போராட்டங்கள் எவ்வளமா இருக்குன்னு சொல்லி உணர்த்தி ஒரு பெரிய மகிமையை உண்டாக்குவேன்னு சொல்லி வாக்கு பண்ணின ஆண்டவர், வாக்கு பண்ணின ஆண்டவர், வாக்கு பண்ணின கரங்களை தட்டி, கரங்களை தட்டி எவ்வளவாய் சபைக்கும் பெரிய புயலும் புயலும் அவர் பெரியதாலும் பெரிதான இக்கட்டிலிருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை சொல்ல போகிறார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஆமென், ஆமென், ஆமென். துதிக்கும் தாவீதுக்கோ கொஞ்சமும் பயமில்ல, துதிக்கும் கொஞ்சமும் பயமில்ல. விசுவாச வார்த்தையா கோலியாத்த முறியடிச்சா, விசுவாச வார்த்தையா கோலியாத்த முறியடிச்சா, துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம், துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ.
மகிழ்ந்த எரிகோ பிழைப்பு.
ஆ சொல்லுங்க.
கர்த்தர் சோத்திரம். நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு வானவில் கண்டேன்.
ஆ
அதில் வான கலர் நீலமும் ரோஸ் நீ இந்த மாட்டு கண்டேன்.
ஆ
கர்த்தர் சோத்திரம். அடுத்த பிறகு பார்க்கும்போது என் தலையில் ஒரு தலை வலியாட்டு இந்த கண்ணு பகுதியில் ஒரு நல்ல ஒரு வலியாக இருந்து இந்த க இந்த இட கண்ணு, அடுத்த பிறகு வலது க காது வந்து நல்ல சூடாக இருந்து திருப்பி ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு அபிஷேகத்தில் பாசியம் கிடச்சிது.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு வெளியே ஒளியை கண்டேன். அது திருப்பி போகிற கத்திரட்ட கேட்டேன், ஏசப்பா இது போதாதப்பா, இன்னும் எனக்கு வேணாம் அப்பான்னு சொல்லி கேட்டு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது வானத்தில் வந்து கத்தரிக்காய் பூ கலரில் ஒரு கலரில் அப்படியே மேகம் மூடி இருந்த கண்டேன்.
ம் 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 ம்
திருப்பி அதுக்கப்புறம் ஒரு செடியில் நிறைய பூக்களாக இருந்ததை கண்டேன்.
ம் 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 கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துற, பலப்படுத்துகிறார். இயேசுவின் நாமத்தினால் அவர் பலப்படுத்துகிறார், அவர் பலப்படுத்துகிறார், அவர் பலப்படுத்துகிறார். இதோ கர்த்தருடைய சபை மகிமை மேல, மகிமை மேல, மகிமை மேல, மகிமை மேல, மகிமை மேல, மகிமை மேல, இது மகிமையாகும், இது மகிமையாகும், இது மகிமையாகும், இது மகிமையாய் கர்த்தர் பலப்படுத்துகிறார். அவை துதிக்கும் தாவீதுக்கோ கொஞ்சமும் பயமில்ல, துதிக்கும் கொஞ்சமும் பயமில்ல. விசுவாச வார்த்தையா கோலியாத்தை முறியடிச்சா, விசுவாச வார்த்தையா கோலியாத்தை முறியடிச்சா, துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம், துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பா எரிகோ. ஆ சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோதரம். ம்
ஆஹ் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஹார்ஸ் ரேஸ் நடந்துகிட்ருக்கு. அங்கே வந்து நிறைய பேர் கலந்துருக்காங்க.
ம் ம்
ஆனால் நானும் அதில் கலந்துருக்கேன். அதில் யாருக்கும் மூ ஃபேஸையும் பார்க்க முடியலை.
ம்
அந்த ரேஸ் நடந்துகிட்ருக்கும்போது அந்த ரேஸில் நான் தான் வின் பண்ணியதாட்டு பார்த்தேன்.
ஆ
அடுத்து வந்து ஒரு பெரிய மேகம் சபையை மூடி இருக்குது.
ம்
அதில் வந்து ஸ்டெப் நிறைய வச்சுருக்கு.
ம்
அதிலேருந்து ஆட்கள் இறங்கி சபைக்குள்ளே வரதா பார்த்தேன்.
ஆஹா
அடுத்து வந்து நல்ல சூடாக இருந்தா.
ம்
அப்போ நான் நினச்சேன் என்ன ஏசப்பா இப்படி சூடாக இருக்குன்னு.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெள்ளை மேகம், அந்த மேகத்துலேருந்து ஐஸ் கட்டி சபைக்குள்ளே விழுறதாட்டு பார்த்தேன்.
ம் கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மேம்படுத்த. பெரியான தேவ வல்லமை அவன் சபையை மூடியிருந்த கண்டு, அவன் சேவ வல்லமை மூடியிருந்த கண்டு, அக்னி மயமாய் சகல ஜனத்தாரை மூடியிருந்ததை பார்த்து அவன் கரங்களை தட்டி கரங்களை தட்டி யுத்தத்தில் ஜெயமெடுக்க பண்ணுகிற ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய வல்லமை மூடி இருக்கிறது. பயப்பட வேண்டாம், திகைய வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தருடைய ஜெயம் அவன் நம்மிடத்தில் உண்டு. நல்ல கரங்களை தட்டி கரங்களை தட்டி அவன் ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து ஆமென், ஜெயமாக நடத்திடுவார். சொல்லுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
ஃபர்ஸ்ட் ஆராதனையில் ஒரு பலிபீடத்தில் பலிபீடத்தில் வந்து ஒரு புறாவை பார்த்தேன்.
ஆ
அடுத்து வந்து ஒரு ஹை ஒரு குதிரை என் பக்கத்தில் நல்ல ஹைட்டாக இருந்தது.
ஆ
அடுத்து கொஞ்ச நேரம் துதிச்சிட்டு இருக்கும்போது பலிபீடத்தில் ஒரு ஒரு பாதை செங்குத்தாக இருந்தது.
ம்
அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது.
ம்
அந்த பாதை வந்து நல்ல பிரகாசமாக இருந்தது.
ம்
அடுத்து கொஞ்ச நேரம் துதிச்சிட்டு இருக்கும்போது யுத்தம் கர்த்தருடையது, நான் ஜெயம் கொள்ளுகிற தேவன், அந்த சத்தத்தை உணர்ந்தேன்.
ஆ
அடுத்து வந்து அந்த நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, அந்த வசனத்தை வந்து உணர்ந்தேன்.
ம் அவன் வார்த்தையினால பேசுற கரங்களை தட்டி அவன் வார்த்தையினால் இடைப்பட்டுகிற ஆண்டவர், வார்த்தையினால் இடைப்பட்டுகிற ஆண்டவர், தம்முடைய வார்த்தையினால் தம்முடைய திட்டத்தை வெளிப்படுத்துகிற ஆண்டவர், தம்முடைய வார்த்தையினால் தம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்துகிற ஆண்டவர். நல்ல கரங்களை தட்டி கரங்களை தட்டி தேவ வல்லமையினால் இடிமுழக்கமாய் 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 பெரும் சத்தம் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டது போல ஆண்டவர் வார்த்தையினால் வார்த்தையினால் இடைப்பட்ட கரங்களை தட்டி ஆமென். தேவ கிருபை என்னும் உள்ளது, அவர் கிருபை ஆமென், அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். ஆ
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு கூடை, அதுலேருந்து ரெண்டு பக்கத்துலேயும் நாலு கரங்கள் வந்து பிடிச்சிருக்கு.
ஆ ஆ
ஆனால் அவங்களால அந்த கூடையை தூக்கிட்டு போக முடியாமல் அவங்க கஷ்டப்படுறது மாதிரி பார்த்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் அடுத்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து ஒரு பாதை இருக்குது, அதில் அதிகமான ஜனங்கள் வந்து நடந்து போகிறது மாதிரி பார்த்தேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்து ஒரு மரம், அதில் ஒரு கொம்புலேருந்து அதில் இலைகள் எதுவும் இல்லை, அதுலேருந்து ஒரு கலசம் மாதிரி ஏதோ இருக்குது, அதுலேருந்து தண்ணியை என்னன்னு தெரியல, அதுலேருந்து கீழே பாஞ்சிட்டு இருக்கிறது மாதிரி பார்த்தேன்.
ம் இல்லை. ஆ
அதுக்கப்புறம் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஏசப்பா என்னோட திட்டத்தை காமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு கதவு அது மூடி இருக்குது.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ண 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 அந்த கதவு கொஞ்சம் கொஞ்சமாக திறக்குது.
ஆ
அதுக்கப்புறம் திறந்து அது வந்து இருட்டாகவே இருந்துச்சு அந்த இடம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணும்போது ஒரு மலை மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போதே அதில் வந்து வெளிச்சம் மாதிரி பிரகாசிக்கிறது மாதிரி பார்த்தேன்.
ஆ ஆ கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அவர் ஒரு நிறைவான ஒரு கூடை, நிறைவான கூடை சபையில கொண்டு வைக்கப்பட்டதை பார்த்தேன். அவன் நிறைவான கூடை சபையில இருந்ததை பார்த்தேன். அதை கொண்டு போக முடியாம அவன் சபத்தினால் சபத்தினால் அதை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலடிக்கக்கூடிய ஒரு காலடிக்கக்கூடிய வல்லமை தேவ பலத்தினால் தேவ பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார் என்று சொல்லி உணரப்பட்ட காரியம் இங்கே விளங்கும். உணரப்பட்ட காரியம் இங்கே விளங்கும். அந்த கூடை வேற யாருக்கும் அல்ல, கர்த்தருடைய தேவனுடைய பிள்ளைகளுக்கு, அது தேவனுடைய பிள்ளைகளுக்கு, அது தேவனுடைய பிள்ளைகளுக்கு அது மறுபடியும் கொண்டு போகப்படாது. அது கொடுக்கப்படும், அது பெற்றுக்கொள்ளப்படும், அது சுதந்திரிக்கப்படும். கரங்களை தட்டி ஆமென். ஆவியானவரே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீர் உள்ள பேங்குதையா, அசைவாடோ அசைவாடோ ஆவியானதே. சொல்லுங்க.
கர்த்தர் ஸ்தோத்திரம்.
ஆ
துதிச்சிட்டு இருக்கும்போது ஒரு நல்ல வெளிச்சம் பிரகாசமாக இருந்து அதுலேருந்து என் முகத்தில் அனல் காற்று அடித்த போல் என் உடம்பு ஃபுல்லாக அடிச்சுட்டே இருந்து, அதுக்கப்புறம் பார்த்தா இந்த தண்ணி மேலேருந்து பாய மாதிரி இருக்குது.
ஆ ஆ ம்
ஒரு எல்லை கல் குறுக்க போட்டு அதில் பூ இருக்குது, எந்த இடம்னு தெரியலை.
ஆ பூ இருக்கு.
பூலேருந்து தண்ணி தட்டுப்பட்டு வந்துட்டே இருக்குது, ஓடை மாதிரி பாஞ்சிட்டே இருக்குது சுத்தமாட்டு.
ம் ஆ ஆ
அடுத்தது எசப்பா இது எப் என்னன்னு கேட்டால் எசப்பா காட்டி தர ஒரு ஆடை எடுத்து வச்சுட்டு ஏசப்பா நின்ன மாதிரி காட்டி தந்தார்.
ம் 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 ம்
திருப்பியும் இதை லாஸ்ட்டில் துதிக்கும்போது ஒரு ரவுண்டாக வாள் இந்த யுத்தத்துக்கு போகிற மாதிரி ரவுண்டாக அடிச்சுட்டே கறங்கிட்டே நிற்கி நிற்கும்போது குதிரை குதிரை அந்த வாக்கில் புறத்தால் விரட்டிட்டு போகிற மாதிரி பார்த்தேன்.
ம் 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 ஆ ஆ ம் ம் போகிற ஆ ஆ கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மேம்படுத்துக. அவர் பலப்படுத்தி இருக்கிறார், அவர் பலப்படுத்தி இருக்கிறார், அவர் பலப்படுத்தி, அவர் சொன்னபடி தம்முடைய பிள்ளைகளை அவர் பலப்படுத்தி இருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி சபையார் யாவர் கரங்களை தட்டி, அவர் கரங்களை தட்டி அவர் பலப்படுத்தி இருக்கிறார். அவர் தம்முடைய பிள்ளைகளை நேசித்து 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 பலப்படுத்தி கரங்களை நல்ல கரங்களை தட்டி நல்ல கரங்களை தட்டி அவர் யுத்த களத்துக்கு ஓடுகிற குதிரையை போல ஓடுகிற குதிரையை போல அவன் அவர் பலப்படுத்துகிறார், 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 பலப்படுத்துகிறார். கரங்களை தட்டி கரங்களை தட்டி கரங்களை தட்டி. இயேசு கிறிஸ்துவால் சீடராகுவோம், விசுவாசத்தில் முன்னடப்போம். இனி என்னாலுமே அவர் பணிக்கன உந்த என்னாலும் திடுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ அதிவேகமாய் செயல்படுவோம். நாம் இதோ வேகம் வாராரே அதி. ஆ சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஏசப்பா என்ன சிறந்த குதிரையாக மாற்றுங்கன்னு கேட்கும்போது என் பக்கத்தில் வந்து ஒரு குதிரை ரொம்ப அழகாக ரொம்ப பிரகாசமாக இருக்குது.
ஆ ஆ
அந்த குதிரை அதோட ஃப்ரண்டில் ஒரு காலை வந்து அப்படியே தரையோடு அடிச்சுட்டே இருக்கதா பார்த்தேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஏசப்பா எனக்கு என்ன வச்சுருக்கீங்க ஏசப்பா, அந்த சித்தத்தை காட்டுங்கன்னு கேட்கும்போது அதே மாதிரி ஒரு குதிரை அதுக்கு முன்னாடி பிரகாசமான ஒரு ஒளி வந்து நிற்குது. அந்த ஒளிக்கு முன்னாடி இந்த குதிரை அப்படியே அப்படி கீழே பார்த்து அப்படியே குனிஞ்சு தலை சாஞ்சு நிற்கதா பார்த்தேன்.
ஆ கரங்களை தட்டி ஆண்டவர் சொல்ல இருக்கிற வார்த்தையின்படி ஆமென். குதிரை இத்தனை நாளுக்காய் ஆயத்தமாக ஜெயமோ ஜெயமோ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தானாய் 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 ஜெயம் கடந்து வருகிறது. தாளடிக்கிற குதிரையை போல ஆயத்தமாக்கப்பட்ட தேவ பிள்ளைகள், தேவ பிள்ளை ஜெயத்தை கேட்க ஜெயம் தானாய் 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 கடந்து வரும், கடந்து வரும், கடந்து வரும், கடந்து வரும், கடந்து வரும். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னால் இருப்பதனால், இயேசு இருப்பதனால். சொல்லுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோதரம்.
குட்டி பாஸ்டர் ஜெபித்துண்டு இருக்கும்போது முதல் ஜெபத்தில் சபை ஒரு முழுதும் ஒரு காற்று, ஒரு பெரிய காற்று அடித்து கொண்டிருந்து, அதற்கு பிறகு அந்த சபையில் பலிபீடத்தில் கொஞ்சம் புறாக்கள் அப்போ கொத்தி சாப்பிட்டுட்டே இருந்தேன்.
ம் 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 ம்
என்னதுன்னு தெரியாது, கொத்தி சாப்பிட்டு இருந்தேன்.
ம் ம்
அதற்கு பிறகு அப்பா எனக்கு இன்னும் ஆத்தும ஆலயத்தில் இன்றைக்கு பாஸ்டர் சொன்ன போல எனக்கு ஆயுதம் எடுக்க வேணும், அதுக்குள்ள ஆயுதத்தை நான் திடமாக பிடித்து பயராமலும் கலங்காதபடி எனக்கு யுத்தம் செய்வதற்குள்ள பலத்தை தரணும், நாளுக்கு நாள் குன்றாதபடி நீர் அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபித்தேன்.
ம் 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 ம்
உடனே ஒரு சத்தம் கேட்டது, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ யுத்தம் செய்.
ம் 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 ம்
உடனே ஒருவர் ஏசப்பா அப்படியே ரெண்டு சைடும் ஜனங்களோடு குதிரைக்கு மேலே ஏறி இருந்து அப்படியே ஊர்வலமாக வந்து கொண்டிருந்தார்.
ம் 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 ஆமா, கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க.
அதை பார்த்தேன். கர்த்தர் பெரிய அற்புதம் செய்தார்.
ஆமென். அவர் தம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிற ஆண்டவர், தம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிற ஆண்டவர். அவர் களஞ்சியத்திலும் சேர்க்கிற ஆண்டவர், அவர் களஞ்சியத்திலும் தம்முடைய பிள்ளைகளை சேர்க்கிற ஆண்டவர். அவர் கை நகல விடுகிற ஆண்டவர் அல்ல, அவர் கை நகல விடுகிற ஆண்டவர் அல்ல. நல்ல கரங்களை தட்டி ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை அவர் தம்மண்டையிலே சேர்க்கிற வண்ணமா, சேர்க்கிற வண்ணமா, சேர்க்கிற வண்ணமா பலத்தை கொடுத்து அவர் சேர்க்கிற வண்ணமா அவர் தம்முடைய பிள்ளைகளை சேர்க்கிறார். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. ஆமே, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உன் பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா, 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 என் பாத்திரத்தை.
ஆ சோதரம் சொல்லு.
கர்த்தரை ஸ்தோத்திரம்.
சோதரம்.
நான் ஜெபித்துட்டு இருக்கும்போது இந்த பீடத்துக்கு மேலே பீடத்துக்கு மேலே ஆ மேகம், வெள்ளை மேகம் வந்து நிறைஞ்சி நி நிற்கிறத பார்த்தேன்.
ஆ இதுல ஆ பீடத்துக்கு மேல ஆ ஆ ஆ
அந்த மேகத்துக்கு நடுவில் ஒரு வெள்ளாடை உடுத்த ஒரு ஆள், தாடி நீளமாக இருக்கிறது, ரெண்டு கரத்தையும் விரித்துட்டு நிற்கிறதை பார்த்தேன்.
ஆ ஆ ஆ நீளமாக இருக்கா? ஆ ஆ
அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒளி இந்த சபை முழுவதும் பிரகாசிக்கிறதையும் பார்த்தேன்.
ஆ
அதை எடுத்து நான் ஜெபித்து கொண்டு இருக்கும்போது லாஸ்ட்டு துதிக்கு குளிர்ந்த பனி போல் உள்ள காற்று என்னை வீசிக்கொண்டே இருந்தது.
ஆ ஆ ஆமென், ஆமென், ஆமென். கரங்களை தட்டி ஆண்டு நாமத்தை மயப்படுத்துற. அவர் மேய்ப்பராய், அவர் மேய்ப்பராய், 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 மேய்ப்பராய் தம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற ஆண்டவர் மேய்ப்பராய் இருக்கிற ஆண்டவர். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, சபை யாவர் கரங்களை தட்டி. அவன் இதோ, அவன் கர்த்தர், அவன் மேய்ப்பராய், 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 மேய்ப்பராய் அவர் சூழ பாயமென இருக்கு. மேய்ப்பராய் அவர் இருக்கிறார், இருக்கிறார். தம்முடைய பீடத்திலே மேகம் தங்கியிருந்தோம், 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 தங்கியிருந்தோம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சபை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோட. ஆமென். சொல்லுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ ஸ்தோத்திரம்.
ஜெபிக்கும்போது நல்ல அபிஷேகமாக காணப்பட்டு சரீரமெல்லாம் ஒரு நெருப்புக்குள்ளாடி இருந்த மாதிரியே இருந்துச்சு.
ஆ ஸ்தோத்திரம். ஆ
அதுக்கப்புறமா கர்த்தா ஏசப்பா எங்கள் குடும்பத்தை ஆவிக்குரிய வாழ்க்கையில் அதிக அதிகமாய் வளர செய்யுங்கப்பான்னு ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம் ஆ
அப்போது ஒரு ஒரு சின்ன ஜாடி அழகா, இந்த ஜாடியில் ஒரு திரவம், ஒரு இங்கு மாதிரியும் இல்லை, ஒரு ஏதோ ஒரு லிக்விட் அப்படியே இருக்குது, கொஞ்சமாக இருக்குது.
ஆ ஆ
அது நான் ஜெபிக்க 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 அது உயர்ந்துட்டே வருது.
ஆ ஆ
ஒரு முக்கால் ஆகுமோ மீண்டும் அது அப்படியே இறங்குது.
ஆ
அப்போது நான் இன்னும் அதிகமாக துதிக்க ஜெபிக்க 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 அது அப்படியே நிரம்பி ஃபுல்லாகி ஃபுல்லாகி நிரம்பி அப்புறம் ஜாடியே காணல, அப்படியே அது ஃபுல்லாகியே நிரம்பி வழியுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம்
அதுக்கப்புறமா ஒரு சிலுவை, ஒரு மரத்தில் உள்ள ஒரு சிலுவை இருக்குது.
ம்
அதோட சைடில் ஃபஸ்ட்டு வெளிச்சமாக ஒரு மேலேருந்தே ஒரு பெரிய ஒரு வெளிச்சமாக தெரியுது. அது அப்புறம் ஒரு அருவியாக இருக்க மாதிரியும் தெரியுது.
ம் ம்
அப்புறமா பா துதிக்கும்போது ஒரு பெரிய வெளிச்சம், அதுக்கு பக்கத்தில் அந்த ஸ்டெப்பு அப்படியே ரவுண்டு ரவுண்ட் ரவுண்டாக அந்த ஸ்டெப்பு மேலே போக போக குறுகி குறுகி அப்படியே சிரமம் அந்த மேலே மேலேயா ஸ்டெப்பு போயிட்டே இருக்குது.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் ஒரு ஒரு சால்வை அப்படியே அசைஞ்சு அசைந்தாடிட்டே இருக்க பார்த்தேன்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் ஒரு வார்த்தையை சொல்லுங்க ஆண்டவரேன்னு சொல்லும்போது அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார்.
ம் ஆமென், ஆமென். கரங்களை தட்டி அவர் ஊற்றப்பட்டிருக்கிறார், அவன் ஊற்றப்பட்டிருக்கிறார். அவர் கலசத்தை அவர் சபையில் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஊற்றிருக்கிறார், ஊற்றிருக்கிறார். அவன் ஊற்றப்படுகிற பாத்திரம் எங்கே கேட்க வேண்டும். ஊற்றப்படுகிற எண்ணெயினால் ஊற்றப்படுகிற தைலத்தினால் நிரம்ப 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 ஜெயம் கர்த்தரால் வரும் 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 வரும். கலங்க வேண்டாம், திகைய வேண்டாம். ஜெயம் கர்த்தரிடத்தில் உள்ளது, ஜெயம் கர்த்தரிடத்தில் உள்ளது. மேகமாய் மகிமையாய் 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 வெற்றி சிறக்க பண்ணுகிற ஆண்டவர். ஆமென். ஆண்டவர் படைத்த வெற்றியே நாள் இது. இந்த அகமகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். இந்த அகமகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். ஆ சொல்ல
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நான் ஆராய்ச்சிட்டு இருக்கும்போது வந்து ஒரு குதிரை, ஆனால் அது வந்து நெருப்பாக இருக்குது, நெருப்பு குதிரை மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது வேகமாக ஓடுறதாட்டு பார்த்தேன். அதுக்கப்புறமாக இந்த பலிபீடத்தில் இந்த இந்த இடத்துல கூலர் இருக்க இடத்துல தான் ஒரு வெண்மையான ஒரு குதிரை, அது ரொம்ப பிரகாசமாக இருக்குது.
ஆ ஆ
இருந்துட்டு அப்படியே எல்லாரையும் பார்த்து கொண்டு இருக்கிறதாக அது என்னது நோட்டம் விடுற மாதிரி நான் பார்த்துட்டே இருந்தேன்.
ஆ ம் ஆ
அதுக்கப்புறமா ஒரு பலத்த மனுஷன், அவன் கையில் வந்து ஒரு கோல் இருக்கு.
ம்
அந்த கோல் வந்து என்னன்னா ஒரு சர்ப்பத்துக்கு வடிவில் இருக்கு.
ஆ
ஆனால் அவன் அந்த கையில் நல்லா டைட்டாக தான் பிடிச்சிருக்கான். அதை வந்து ஆனாலும் அது அவனுடைய கையிலிருந்து விழுந்து பல துண்டுகளாக அது உடைந்து போகிறதாட்டு பார்த்தேன்.
ம் ம் ஆ ஆ
அதுக்கப்புறமாக வந்து ஒரு ஒரு வாசல், அதுலேருந்து ஒரு பிரகாசமான வெளிச்சம் வீசிட்டே இருக்கு.
ம் ஆ
அப்போ அந்த வழியாட்டு ஒரு மனுஷன் வந்து நடந்து வரான். அவனுடைய தோள் என்னன்னா அந்த நாட்களில் வந்து கொஞ்சம் வருஷ- வயல் வயல் தண்ணி ஊற்றுறதுக்காக தோளில் வந்து தடி மாதிரி ஒன்று வச்சாலும் ஒன்று கெட்டி தண்ணி ஊற்றுவாங்க.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி ஒன்றை சுமந்துட்டு வாரான்.
ஆ
அவனுக்கு பின்னாக என்னன்னா ஒரு காளை, ஆஹ் ஒரு பலத்த காளை, அது ரொம்ப வந்து பலமாக ரொம்ப புஷ்டியாக இருக்குது.
ஆ ஆ
அது வந்து அதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து ஒரு குதிரை நிற்குது.
ஆ
ஒரு அது ஒரு வெண்மையான ஒரு குதிரை.
ஆ
அதை வந்து தாக்குறதுக்கு முயற்சி பண்ணுது தன்னுடைய கொம்புகளால்.
ம் ம்
ஆனால் அதை ஆனாலும் அந்த காளையால் வந்து அதை முட்டுறதுக்கோ அதை பக்கத்தில் போகிறதுக்கோ அதால் முடியாமல் இருக்குது.
ஆ கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அவர் ஜெய கிறிஸ்துவாய் நின்று கொண்டே இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும், மரமாய் இருந்தாலும் சரி, ஒருவேளை நேரடியாக இருந்தாலும் சரி, எல்லா சூழ்நிலையிலும் சபைக்கும் தம்முடைய பிள்ளைகளுக்கும் அவர் ஜெய கிறிஸ்துவாய் இருக்கிறார். ஜெய கிறிஸ்துவாய் இருக்கிறார். அவர் எந்த தீங்கும் நேரிட விடுகிறதில்லை. ஆமாம், பாருங்க, நம்ம இயேசு செய்த காரியத்தை ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென் கடந்து போங்க. ஆமென் இயேசு செய்கிற காரியத்தை அவன் பார்க்கும் பொழுது எவ்வளவு ஜெயம் உண்டாகி இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி இயேசு செய்கிற காரியத்தை பார்க்கறதுல கர்த்தர் மேன்மையான காரியத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார் செய்கிறார். இனி வரும் நாட்கள் நாம செய்கிற காரியத்தை நம்ம பலப்படும் பொழுது மேலான காரியம் நமக்கு ஒன்று காத்திருக்கிறது. அப்ப சொல்லுங்க சோதரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு அக்னி பிரகாசத்துக்குள்ளே இருந்து துதிக்க ஏசப்பா வச்சாங்க.
ஆ
அப்போ அஹ், சபை முழுவதும் ரொம்ப பிரகாசமான ஒளி, நிறைய புறா பறந்துகிட்டே இருந்துச்சு.
ஆ
அப்புறம் இந்த சைடில் ஒரு புறா அப்படி பிள்ளைகளுக்கு மேலே அப்படி வீசிட்டே இருந்துச்சு ஒளியை.
ஆ ஆ
அப்புறம் நான் ஏசப்பா தேவ திட்டத்தை ஏசப்பா காட்டித்தாங்க அப்படின்னு கேட்டப்போ வெற்றி வெற்றி அப்படின்னு ஒரு வார்த்தை.
ஆ ஆமென், ஆமென். எல்லா கரங்களை தட்டி ஆண்டவர் சமூகத்தை எல்லாரும் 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 கரங்களை தட்டி எல்லாரும் கரங்களை. ஒரு வெற்றி உண்டு, ஒரு வெற்றி உண்டு, ஒரு வெற்றி உண்டு, ஒரு வெற்றி உண்டு. நம்முடைய வாழ்க்கையில ஒரு வெற்றி உண்டு, சபையில ஒரு வெற்றி உண்டு. எல்லா கரங்களை தட்டி ஆமென், ஆமென். ஆ சொல்லுங்க.
அடுத்து கடைசியில் ஊற்று தண்ணீர் பாட்டு பாடி கண்மலையே பிளந்து வனாந்திரத்தில் அப்படி பாடும்போது திரும்பி ஒரு வெண்மையான பிரகாசம் வந்து அடித்து நல்ல இசப்பா அபிஷேகத்தை தந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆமென். அல்லேலூயா. சோதரா. ஆமா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ சோதரா.
நான் அந்த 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 ஹானரில் ஒரு சூரியன் அப்படியே பிரகாசமாக இருந்தது.
ஆ
ஒரு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே அந்த சூரியன் அப்படியே நின்றுட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு பயங்கர பிசாசு போராட்டம்.
ஆ ஆ ஆ
அப்போ ஒரு ம வசனம் வந்து விழித்திருங்கள், பிசாசானவன் எவனை விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி திரிகிறான் அப்படின்னு ஒரு ஆண்டவர் அந்த வார்த்தை அப்படியே நான் கொஞ்ச நேரம் பார்த்து எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணதில்லை.
ம் ம் ஆ
இங்கேருந்து ஒரு ஒரு ஆறு போல அப்படின்னா அக்னி ரெண்டு உள்ள அக்னி ஆறாக இருக்குது, அக்னியாக இருக்குது, ரெண்டு சைடும் ஒயிட் கலரில் அப்படியே இந்த இதுலேருந்து அப்படியே பாஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு நான் பார்த்தேன்.
ஆ ம் ஆ ஆ ஆமா, சும்மா இருக்க விடல இல்ல.
ஹல்லேலூயா.
ஆண்டோடைய வல்லமை சும்மா இருக்க விட தாள் அடித்து கொண்ட கரங்களை தட்டி ஆண்டோடைய வல்லமை அது சும்மா இருக்க விடுகிறதல்ல. அது சொல்ல வைக்கும், அது செபிக்க வைக்கும், அது பாட வைக்கும், அது மகிமைப்படுத்த வைக்கும், ஆண்டவரை கனப்படுத்த வைக்கும். அது சும்மா இருக்க விடாது. அது ஜெயத்தை தரும், அது வெற்றியை உண்டாக்கும், அது சத்துருவை முறியடிக்கும். சபையே கரங்களை தட்டி ஆண்டவர் ஜெயமெடுக்க ஆரம்பிச்சிருக்கிறார். ஆண்டவர் ஜெயமெடுக்க ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் கால்களையும் சரீரங்களையும் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் அவர் பலப்படுத்துகிற ஆண்டவர்.